ஆமாம்,
ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு முருங்கைக்கீரை நல்லா முருங்கைக்கீரை பொரியல் எப்படி போச்சுன்னா, வெங்காயம் அப்புறம் வந்து காஞ்ச மிளகா, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் நல்லா வதக்கிட்டு லாஸ்ட்டில் வந்து தேங்காய் போட்டு பொரிச்சோம்.
பொரியல்.
நல்லா உடம்புக்கு வந்து இரும்பு சத்து நல்லது உடம்புக்கு கீரை வந்து சாப்பிட்டா. அப்புறம் கருவேப்பிலை துவையல் பாருங்க. எனக்கா இதில் என்ன நான் போட்டு அரைச்சோம்?
நீங்கள் யார் போட்டீங்க சொல்லுங்க.
கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் புளி கொஞ்சம் போட்டோம். அதுக்கப்புறம் வந்து காஞ்ச மிளகா, உப்பு இதெல்லாம் போட்டு அரைச்சிட்டு அதுக்கு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சு விட்டோம்.
காஞ்ச மிளகா,
அவ்வளோதான் நல்லது. இது வந்து முடி எனக்கு கேட்குற இள முடி எப்படி லென்த்தாக லென்த்தாக இருக்குன்னு சொல்லிட்டு இது மாதிரிலாம் சாப்பிட்டா தான் நல்லா முடி நல்லா லென்த்தாக இருக்கும். ரசம் பாருங்க, தயிர்.
நிறைய கீரை சாப்பிட சொல்லு.
நீங்கள் சொல்லுங்க.
சரி, நீ சொல்லு, நீ தான் சமையல் பண்ண. கீரை நிறைய சாப்பிடணும், சாதம் கம்மி பண்ணிட்டு கீரை நிறைய சாப்பிடுங்கன்னு சொல்லு.
ஆமாம், இந்த பாரு நான்லாம் எப்படி பார்த்தேன், எப்படி குறைச்சேன் பார்த்தீங்களா?
இதை கண்டுபிடிச்சிருவேன். இது எப்படி எடுத்து கையில வச்சுட்டு இருக்க?
இந்த கீரை போடுறதுக்கா? கீரை போடுங்க.
எது
ஸ்பூனு எடுத்துட்டு வரல பாருங்க
இல்ல, ஸ்பூன் இல்லைன்னா பரவாயில்ல, கத்தி வச்சுட்டா போடுவேன், மிரட்டுற மாதிரி இருக்கு.
எப்படி இருக்குன்னு சாப்பிடு.
அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்கலையா? அவங்களுக்குலாம்
இதோ அவங்களுக்கு என்னங்க, வாங்க சாப்பிடுங்க, வாங்க சாப்பிடலாம் வாங்க. பத்தியா?
ஒழுங்கா சொல்லடி.
அம்மா எண்ணெய் கம்மியா இருக்கு இதுல.
சாப்பிடலாம் சாப்பிடலாம்.
எண்ணெய் கம்மியா இருக்குதுக்கா.
ஏய்,
இது பாரு ரசம், தயிர்,
தயிர் எடுக்கல. ஓகே ஓகே.
தயிர் இருக்கு, நல்லா இருக்கு, வாங்க சாப்பிடலாம்.
நீ கீரை போட்டு சாப்பிட முன்னாடி அதை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு அப்புறமா வந்து நீ துவையல் போட்டுருக்கலாம். எப்படியோ ஒன்று சாப்பிடு, நல்லது தானே.
ம்.
ம்.
அக்கா வெயிட் லாஸ் வேற பண்ணிருக்கீங்களா இப்போ? அது நீங்கள் தான்.
யாரு? ஆமாம்,
ம்.
நான் வந்து இப்படி இருக்காங்க, என்னைய மாட்டி விடுறேன்.
நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது. என்னதான் நான்வெஜ் சாப்பிட்டாலும் வெஜிடேரியன்.
இப்போ தெரியுதா? இப்போ தெரியுதா வெஜிடேரியன் எவ்வளோ ஹெல்த்தின்னு?
ஆமாம், நல்லா நம்ம செய்யணும் மாதிரி நல்லா செஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
அந்த மாதிரி இவங்களை வச்சுட்டு நம்ம ஏமாற்றி சாப்பிடலாம்.
ம் ம்.